இறைவனுக்கு நன்றி ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது என் தம்பி சூரி நிறைய மனுஷங்களை சம்பாரிச்சிருக்கான் அதாவது ஒவ்வொரு திரைப்படத்துலேயும் அந்த தலைமை கதாபாத்திரம் ஏற்று நடித்தவர்களுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பூக்குழி இறங்குற மாதிரி அப்படி சொல்லுவாங்க அதாவது தூரமாக இருந்து பார்க்கும்போது பூ இறங்குறதுன்னு சொல்லுவாங்க கிட்ட போய் பார்த்தா தான் தீயில இறங்குறது அவனுக்கு முதல் படத்தில் ஒரு அருமையான பூசாரி இருந்தார் பல முறை தீ இறங்கினவர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தார் இந்த படைப்புக்கு வரும்போது எப்பவுமே அந்த அந்த பரபரப்பான நேரத்தில் பல முறை அந்த தீ மிதித்தவர்கள் ரொம்பவும் தைரியமாக அந்த தீ பக்கத்தில் நிற்கிறவங்க வேட்டியை மடித்து கட்டிட்டு அந்த களத்துக்கு ரெண்டு பக்கமும் இடையில் நிற்பாங்க டீ இறங்கும் போது ஏதாவது தடுமாறிட்டாங்கன்னா பிடிச்சி இழுத்து விடுறதுக்கு அந்த மாதிரி தான் நின்னோம் எல்லாருமே தம்பி இறங்குறான் அவன் பக்கத்தில் நின்றுக்கணும் அவன் கையை பிடிச்சிக்கணும்னு ஆனால் எந்த தடுமாற்றமும் இல்லாமல் அசால்ட்டாக இறங்கி வந்தான் இந்த படத்தில் அவனுடைய உழைப்பு ஒவ்வொரு நொடியும் அவன் இந்த படத்துக்குள்ளே இருந்தான் நல்லா வருவாடா நல்லா வருவான் என் தம்பி சசியோடு இந்த படத்தில் காட்சி நடிச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அப்புறம் டைரக்டர் சார் சொல்லாம் எங்க டைரக்டர் வெற்றிமாறன் சார் திடீர்னு ஒரு நாள் டப்பிங் பேச போயிருந்தப்போ சொன்னார் அப்படியே எல்லாம் ஒரு மாதிரி சேர்ந்து அமைஞ்சு அப்படி வந்துருச்சு அப்படின்னாரு அது போதும் ஏன்னா அவர்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை வாங்கவே முடியாது அந்த வார்த்தை அவர்கிட்ட இருந்து வந்துருச்சுன்ன உடனே ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு துரை சார் எப்பவுமே நீங்க வரீங்க நீங்கள் அங்கேருந்து வரீங்கன்னு சொல்லவே மாட்டார் நம்ம வரோம் அப்படிம்பார் அப்படி அவர் பக்கத்தில் அவர் தோளில் எடுத்து வச்சுக்குவார் ஆர்டிஸ்ட்டை அது உங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டது சார் அந்த மனசு அந்த எளிமை அந்த ரொம்ப அப்படி அப்படி கூட்டிகிட்டு போகிறது இருக்குல்ல அந்த மாதிரி ஒரு மனுஷன் அவருடைய மனசுக்கு இந்த படைப்பு மிகப்பெரிய வெற்றி பெறும் இந்த படத்தில் உழைச்ச ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நானும் இதுக்குள்ளே இருக்கேன்றது எனக்கு மிகப்பெரிய பெருமை அவர்தான் சார் அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் குட்டி குட்டி விஷயங்கள் நிறைய பேசுவோம் ரொம்ப நன்றி சார் அப்புறம் எங்கள் ஆர்டேட்டர் டெக்னீஷியன்ஸ் எல்லாேருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் வெல்வோம் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப நேரம் பேச முடியாது ஏன்னால் எல்லோரும் கொஞ்ச நேரம் தான் பேசணும் நான் இந்த படத்துக்குள்ளே நான் தான் கடைசி வந்தேன் எல்லாருமே கேஸ்டிங் இது பண்ணிட்டாங்க கடைசி நேரத்தில் தான் என்னையே கூப்பிட்டாங்க அப்போ துரை சந்திர்குமார் சார் கதை சொன்னார் இரா சரவணன் மூலமாக தான் சொன்னார் இந்த படம் பண்ணுங்கள் நான் கதை கேட்டேன் கேளுங்கன்னு என் நண்பர் இரா சரவணன் சொன்னார் அப்போ அவரோட ஆஃபீஸில் உட்காந்து கதை கேட்டேன் டைரக்டர் சொல்லிகிட்டு இருந்தார் சொல்லி முடித்த உடனே கதை நல்லா இருக்கா நல்லா இல்லைனா யாரும் கேட்கல ப்ரொடியூசர் அப்படியே ஒரு தட்டோடு வந்தார் ஆப்பிள் ஸ்வீட்ஸு எல்லாத்தையும் எடுத்து குமார் ப்ரொடியூசர் வந்து சார் வந்தாங்க சார் இல்லைப்பா அந்த படத்தை பற்றி சில டவுட்டு இல்லை சார் நல்லாயிருக்கு சார் ஃபோட்டோ எடுத்தாங்க இது பண்ணாங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு புரியவே இல்லை எல்லாம் நினச்சிட்டாங்க கடைசி நேரத்தில் நான் மாட்டேன் டைரெக்ஷன் பண்ண போகிறேன் வேறு சொல்லிட்டு இருந்தேன் மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவேன் நினச்சேன் இருப்பா எப்படியாவது கேளுங்க கடைசியாவது படம் ஒரு ஒருத்தண்ட கதை சொல்லியிருக்கீங்க கதை நல்லா இருக்கா இல்லையான்னு கேளுங்க இல்லை சார் இருந்தாங்க சார் புடிங்க சார் ஃபோட்டோ எடுங்க ஃபோட்டோவும் எடுத்துட்டாங்க எதுவுமே பண்ண முடியாத மாதிரி ஒரு லாக் பண்ண மாதிரி சுற்றி பண்ணிட்டாங்க ஆனால் ஒன்று எல்லாமே நினச்சாங்க ஆனால் குமார் ப்ரொடியூசர் நினச்சாரு நான் பண்ண மாட்டேன் பண்ண ஏதாவது மனசு மாறிடுவேன் நினச்சி எல்லாம் பண்ணாங்க ஆனால் நான் கதை கேட்க வர்றதுக்கு முன்னாடி இந்த கதை நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ சூரிய காண்டி பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன் அந்த ஒரு இதுக்காக தான் இப்போ எல்லாமே வந்திருக்கோம்னா இப்போ வெற்றிமாறன் சார் வந்து சூரிய ஒரு ஒரு ஹீரோவாக வளர்த்து விட்டார் விஜய் சேதுபதி சிவா எல்லாருமே இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாம் வந்திருக்கும் எல்லாருமே வந்திருக்குன்னா அது சூரியோட கேரக்டருக்காக சூரியோட மனசுக்காக தான் கனியண்ணன் எல்லாமே வந்திருக்க காரணம் சூரிக்காக மட்டும்தான் அப்போ எல்லாருக்குமே என்ன சூரிக்கா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்போ எனக்கு ஏதாவது சூரிக்கு பண்ணணும் ஏன்னா சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் நாங்கள்லாம் இப்போ பண்ண ஒரு படம் சுந்தரபாண்டியில் கிட்டத்தட்ட அவர் வந்து சுந்தரபாண்டியில் இருந்தால் செகண்ட் ஹீரோவாக அந்த படத்தில் அவர் இன்னொரு ஹீரோவாக ரெண்டு ஹீரோ நானும் அவரும் அப்படி பண்ண ஒரு படமாக அது இருந்தது எல்லாருமே வளர்த்து விட்டது தான் அப்போ எல்லாருமே சூரி நல்லா வரணும் எந்த ஈகோ இல்லாமல் சூரியோட வளர்ச்சியில் உண்மையிலே இங்கே உட்கார்ந்துருக்கவங்க எல்லோரும் வராதவங்களும் நல்லா அக்கறை இருக்கும் ஏன்னா சூரிய எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த கேரக்டர் எல்லாருக்குமே பிடிக்கும் ஸோ அதனால தான் இந்த படம் வந்து சூரியக்கா பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் இந்த படத்தில் பண்ணேன் ஸோ இந்த படம் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு நான் படம் எனக்கு அதுக்கப்புறம் தான் போட்டு காமிச்சாங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கேமராமேன் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்